வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? Right, happy Saturday. ஓட்டு போட்டெல்லாம் முடிச்சுட்ருப்பீங்க. ரிசல்ட் எப்போ? ரிசல்ட்டு அடுத்த வாரம் நினைக்கிறேன் இல்லையா? நாலாம் தேதி அஞ்சாம் தேதி தெரியலங்க கரெக்டாக டேட். அதெல்லாம் நம்ம அவ்வளோ தெரியாதுங்க. இப்போ தம்பி குளிப்பாட்டு வாக்கிங்லாம் போயிட்டு தம்பி குளிப்பாட்டு வந்தேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பசிட ஆரம்பிச்சிச்சு. இப்போ தம்பிக்கு ஒரு ரெண்டு தோசை, தம்பிக்கு ஒரு நாலு தோசை மூணு தோசை கொடுப்பேன். நான் ரெண்டு தோசை தான். என்ன தான் டயட் இருந்தாலும் உடம்பு குறைய மாட்டேங்குது. சத்தியமாக சொல்கிறேன். காலை ரெண்டு தோசை சாப்பிட்றேன், மதியானம் ஒரு கப் ரைஸ் சாப்பிட்றேன், இல்லை ரெண்டு கப் சாப்பிட்றேன், ஒரு கப் ரெண்டு கப்பு காய்கறி நிறைய சாப்பிட்றேன். நைட்டு வந்து மேக்ஸிமம் சப்பாத்தியெல்லாம் கிடையாதுங்க, தோசை தான். சப்பாத்தி ஒரு நாள் சாப்பிட்டேன், பிடிக்கல எனக்கு. ரெண்டு தோசை அவ்வளோதான். அப்பா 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 தண்ணி குடிக்கிறேன். ஒன்றும் பெருசாக குறைஞ்ச மாதிரிலாம் தெரியல. நாலு கிலோ கம்மியான இல்லையா, அவ்வளோதான். ரெகுலராக வாக்கிங் போகிறெல்லாம் பண்ணி தான் இருக்கேன். அது பயங்கர டயட் இருந்தால் தான் குறையும் போது, நம்மளால் அதெல்லாம் முடியாது. சாய்ராம், என்ன இருக்குது இன்றைக்கி? கொஞ்சம் நைட்டு சட்னி கொஞ்சம் இருக்குது, மாவு இருக்குது. ரெண்டு தோசை ஊற்றி நான் சாப்பிட்டு, அப்புறம் தம்பிக்கு இப்போ தான் டேப் ஊட்டிட்டு வந்தேன். அவனுக்கு ஒரு மூணு தோசை நாலு தோசை விட்டு கொடுப்பேன். மறுபடியும் மறுபடியும் சொல்லணும், கோச்சிக்காதீங்க. ஒரு நிமிஷம், கோச்சிக்கா கோச்சிக்காதீங்க. திட்டினாலும் பரவாயில்லைங்க. பிளட்டு கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் எக்மோரில் நாளைக்கு, இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு சண்டே, விதை ஃபவுண்டேஷன் பிளட் ஆர்கனைசேஷன், ஒரு விதை ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் பிளட் கேம்ப் நடத்துகிறாங்க. ரத்தம் கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் கொடுங்க. இந்த ரத்தம் வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கும் ப்ளீடிங் பிளட் டிஸார்டர் இருக்கிற குழந்தைகளுக்கும் கிட்ஸுகளுக்கும் இந்த ரத்தம் போய் சேருது. ஓகேங்களா? விருப்பம் உள்ளவங்க கொடுங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே யார் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் சொல்லி நான் கொடுக்குறேன். நாளைக்கு நான் ரத்தம் கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் நான் பதிமூணு தடவை பிளட்டு கொடுத்துருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுகர் இல்லை. நம்ம உடம்புல வந்து ரத்தம் உற்பத்தி, புது ரத்த உற்பத்தி உற்பத்தியாக எந்த நோயும் இருக்காது. தைரியமாக கொடுக்கலாம். உங்கள் டாக்டர் கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணிங்க. ஓகே, கொடுக்கலாமா வேணாமான்ட்டு. ஓகே, எல்லா வீடியும் நான் சொல்ல வரேன். ஏன்னா நாளை வரைக்கும் தான் என்னால் சொல்ல முடியும். நாளை வரைக்கும் தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நாளைக்கு வந்து காலைல எட்டு மணிலேருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் அந்த பிளட் கேம்ப் நடக்குது. எக்மோர் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல். நீங்கள் கூகுளில் மேப் போட்டாலும் வந்துடும். அங்கே வெளியே விதை ஃபவுண்டேஷன் இருக்கும். இல்லையா நான் கான்டாக்ட் நம்பர் தரேன். அந்த இடத்துல வந்துட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. கிரிஷ்ன்றவர் உங்களுக்கு கூட்டின்னு போவார். தயவு செஞ்சு உதவி பண்ணுவோம், உயிரை காப்போம். உதவி செய்வோம், உயிரை காப்போம். இது வந்து ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுவும் குழந்தைங்க அந்த நிலைமையிலேருந்து பார்த்தா தெரியும் அவங்க அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ பேர் ரத்தம் கிடைக்காம கஷ்டப்படுறாங்கன்ட்டு. நம்ம பண்ணுறது ஒரு ஒரு கடவுள் மாதிரி நம்ம, ஓகேங்களா? நம்ம ரத்தம் கொடுத்த ஒரு உயிரை காப்பா நம்ம தான் கடவுள். நான் தான் சொல்கிறேன். ஒரு சந்தோஷம், மனசில் சந்தோஷம் இருக்கும், கோச்சிக்காதீங்க. அடிக்கடி நான் இதே சொல்கிறேன்ட்டு நாளைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் தான் என்னால் சொல்ல முடியும். நாளைக்கு அங்கே பிளட்டு கொடுக்க நான் போய்டுவேன். அதான் தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிங்க, ஓகேங்களா? நம்மளால் முடிஞ்சது முடியும், இது முடியும். டாக்டர்கிட்ட கேட்டு உங்களுக்கு சுகர் இருக்கான்னு கேட்பாங்க, ப்ரெஷர் இருக்கான்னு கேட்பாங்க, எல்லாம் கேட்டு தான் எடுப்பாங்க. ஓகே, வாங்க தோசை சாப்பிட்லாம். இன்னைக்கு மதியானம் சனிக்கிழமை என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, பார்க்கலாம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. முதல்ல காலைல எழுந்திரிச்சு தம்பியை குளிப்பாட்டிட்டு நேராக அந்த அங்கே போய்ட்டு எக்மோர் சிட்டிஸ் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு ப்ளட்டு கொடுத்துட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகேவா? முடிஞ்சால் அங்கே பிளாக் கூட நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ளட்டு கொடுக்க வர முடியாத பட்சத்தில் ஊர்லலாம் இருப்பீங்க, நீங்கள் வந்து இந்த வீடியோ மட்டும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. அது போதும், ஒன்றும் கிடையாது. யாருன்னா ஒருத்தர் உதவும் இல்லையா? வாக்கிங் போட்டதுனால கப கப கபன்னு பசி எடுக்குது. அஞ்சு தோசை ஆறு தோசை துண்டுருவேன், ஆனால் ரெண்டு தோசை நிறுத்திக்கிறது. தண்ணி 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 பசி எடுக்கலாம், தண்ணி குடிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா குறைஞ்சிருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியல, உங்களுக்கு தான் தெரியும். நாலு கிலோ கம்மியாக, நூறு கிலோலேருந்து தொண்ணூத்தாறு கிலோ வந்தேன். அப்படியே தான் இருக்கேன், அந்த தொண்ணூத்தாறு கிலோலேயே தான் இருக்கேன். ஏறல இறங்கலை. நானும் ஓடுறேன், வாக்கிங் பண்ணுறேன். அதாவது இது வந்து சில பேருக்கு வந்து குண்டாகவே இருப்பாங்க, பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் குண்டாகவே இருப்பாங்க, அதை ஒன்றும் பண்ண முடியாது. நான் கொஞ்சம் ஒல்லியாக இருந்து கொஞ்சம் குண்டான. என் ஒய்ஃப் ரொம்ப ஒல்லியாக இருந்து குண்டா. என் ஒய்ஃப் வந்து மேரேஜ் ஆகிறப்போ நாற்பது கிலோ, முப்பத்தொம்பது நாற்பது கிலோ தான். இப்போ அவங்க கிட்டத்தட்ட எண்பது கிலோ ஆகிட்டாங்க. இப்போ அவங்க எண்பது கிலோ ஆகிட்டாங்க. குறைக்கிறது கஷ்டம். வெயிட் மட்டும் போடக்கூடாது, வெயிட் போட்டால் எல்லா வியாதியும் வரும். சாப்பிடு, நல்லா சாப்பிட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணலாம். வாங்க தோசை சாப்பிட்லாம். மா இன்னொரு தோசை எத்தனை விட்டா உங்களுக்கு?
என்னங்க? ரொம்ப பசி எடுத்துச்சு, நான் சாப்பிட்டேன்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அவ்வளோதான், ரெண்டு தோசை தான். மறந்துடாதீங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரெட்டு வந்து கேன்சர் பசங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? குழந்தைங்களுக்கு. சரி, நீ சாப்பிடு. ஒரு நிமிஷம் நிமிஷம். வாங்க தோசை இஞ்சி சட்னி சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். எங்கள் ஒய்ஃப் பண்ணுறதுலேயே எனக்கு வந்து இந்த இஞ்சி சட்னி ஒரு நிமிஷம் ஃபேன் ஆஃப் பண்ண உங்களுக்கு கேட்காது. சில பேருக்கு பிடிக்கும். எனக்கு வந்து எங்கள் ஒய்ஃப் பண்ணுறதுல வந்து வங்கி புடி தின்னுவாங்க. வங்கி புடி தன ரொம்ப பிடிக்கும். இருக்கிறதுலே வந்து தோசைக்கு இட்லிக்கும் எங்கள் சௌராஷ்டிராவில் பண்ணுவாங்க வங்கி புடி தின்னு. முதல்ல நான் என்ன பண்ணுவேன், ஒன்றும் கிடையாதுங்க. நிறைய கத்திரிக்காய், வெங்காயம், சில பேர் பச்சை மிளகா போடுவாங்க, சில பேர் வந்து காஞ்ச மிளகா போட்டு குக்கரில் ஒரு பத்து விசில் வர வச்சுட்டு நல்லா கடைஞ்சிட்டு தாளித்து சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கத்திரிக்காய் இருக்குது, நேற்று வாங்கி வந்தேன் சிறுவாப்பூர்லேருந்து.
ஆ இருக்குங்க.
பண்ணிக்கலாம், மறந்துட்டேன் நான்.
நாளைக்கு பாருங்க.
நாளைக்கு அது வேஸ்ட் பண்ணுவேன் நான். கத்திரிக்காய் வந்து தோட்டத்துலேருந்து எடுத்தது.
தோசை ஹோட்டல் தோசை மாதிரி வந்து பாருங்க.
அம்மா விடுங்க விடுங்க, நான் வைக்கிறேன்.
பார்த்து போடுறாங்க. இங்கே பாருங்க, சங்கு சக்கரம், கிருஷ்ணன் கையில் இருக்க சங்கு சக்கரமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும் தோசைனா, தெரியுதுங்களா? ஓகே, நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, வாக்கிங் போங்க. நான் சொல்ல வேண்டிய நான் சொல்கிறேன் பாருங்க, கடைசி நான் ஒரு நாள் வாக்கிங் இப்போ தான் போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஒரு கேன்சர் குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கும். Thank you.
உங்களுக்கு நல்லது செய்யணும் ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக சொல்றோம். அது போல நீங்க அதே மாதிரி எனக்கு உதவி செஞ்சு பக்கத்துல இருக்க எல்லாரும் எப்படி அதெல்லாம் பார்த்துக்கங்க. அதை நான் அனுபவிச்சுதான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை.
ஆனா இந்த பொண்ணு நல்லா டான்ஸ் ஆடும்.
அப்படின்னு நான் இங்க இருந்து கிளம்புறேன். வரட்டுமா? வர மக்களே, நன்றி. ஓகே, அவர் ரியல் எப்படி பேசியிருப்பாரு, ரைட்? ஓகே, இதே சினிமால எப்படி பேசியிருப்பாரு தெரியுமா? பார்த்துருப்பீங்க. எஸ், சினிமால இதோட கட்சி ஒரு கட்சியா பேசுவார். ரமணா வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பாரு கிளைமேக்ஸ்ல.
ஏ போடு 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 போடு.
ரொம்ப சூப்பரா டைலாக் இருக்கும், லென்த்தா பேசியிருப்பாரு. ஓகே, அந்த ஒரு டைலாக் எப்படி பேசியிருப்பாருன்னா,
ஆ இங்கே பாருங்க.
ஆ அதான் போங்க போங்க போங்க,
என்ன இந்தியாவில் எல்லாமே இருக்கு. இந்தியாவில் ஒரு இந்தியா எழுபத்தி ரெண்டு சிங்கப்பூருக்கு சமம், ஒரு இந்தியா நாலு பாகிஸ்தானுக்கு சமம், ஒரு இந்தியா பதினஞ்சு இங்கிலாந்துக்கு சமம், ஒரு இந்தியா மனித சக்தியில நாலு.
நீங்களும் போங்க அப்படியே போங்க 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 போங்க. நடுவில் லோகே ஏய்.